தெய்வீக காரியத்திற்கு எதிராக எப்போதும் நிற்கக்கூடாது. நீ எதிராக நின்றாலும், ஒருவேளை சாத்தான் உன்னை தூண்டி ஒரு நல்ல காரியத்திற்கு நீ தடையாக நின்றாலும், கடவுள் உன்னை தண்டித்து அந்த காரியத்தை மட்டும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதனால்தான் இயேசு பிரபு தாம் மனிதராக இருந்தபோது ஒரு வார்த்தை சொல்கிறார். மத்தேயு சுவிசேஷத்தில ஏழாவது வசனம், உங்களுக்கு நல்ல காரியங்கள், தெய்வீக காரியங்கள், தெய்வ ஜனங்களுக்கு எதிராக எப்போதும் நிற்கக்கூடாது. கடவுளின் காரியங்களை செய்பவர்களுக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும், எதிராக நடக்கக்கூடாது. அது மிகவும் சாபமுள்ளதாகும். தடைகள் காரணமாக உலகிற்கு துன்பம் வரும். தடைகள் வராமல் இருக்க முடியாது. ஆனால் யாரால் அந்த தடைகள் வந்தனோ அந்த மனிதனுக்கு யாரால் வந்த துன்பம் என்றால், உன் காரணமாக ஒரு நல்ல காரியத்திற்கு தடையாய் இருந்தால் நீ உடனே அதை சரி செய்ய வேண்டும். என் காரணமாக இந்த காரியத்திற்கு தடையாய் இருந்தால் பிறகு மன்னிக்கவும், நான் இல்லாமல் தடையாக இருக்க வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். தெய்வீக காரியத்தை யாரும் தடுக்க முடியாது. தெய்வீக காரியம் தடையில்லாமல் நடைபெறும். ஆனால் யார் தடையாக நிற்க முயற்சிக்கிறார்களோ அவர்கள் வீழ்ந்து போவார்கள். கடவுள் எப்போதும் தன் காரியத்தை செய்து கொண்டு முன்னே செல்கிறார்.